நான் வந்து இஸ்லாத்தின் சட்டத்திட்டங்கள் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நபர்.
ஒன்றையா?
என்னுடைய தாய் கேட்ட கேள்வி இது என்னன்னா, அவங்க வந்து வட்டியின் பக்கம் என்ன அதிகமாக அழைக்கிறாங்க. ஏன்னா இஸ்லாமில் அது தடை செய்யப்பட்டிருக்கு. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, மற்ற முஸ்லிமார்கள் வந்து அதே இடத்தில் உட்கார்ந்து வட்டியை அதிகம் வாங்குவதை நான் பார்த்திருக்கிறேன், நீ ஏன் வரமாட்ற அப்படின்னு அவங்க என்கிட்ட கேட்குறாங்க. நான் சொல்லிட்டேன். ஆனால் என்னை விட நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் அவங்களுக்கு எளிமையாக இருக்குன்றது என்னுடைய நம்பிக்கை. நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி, சகோதரவங்க என்ன கேட்குறாங்கன்னா, வட்டி முஸ்லிம்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. கொடுக்கல் வாங்கல வட்டி அடிப்படையில் எந்த கொடுக்கல் வாங்கலையும் ஈடுபடக்கூடாது. நாம் ஒருத்தருக்கு கடன் கொடுத்தா அந்த கடனுக்கு வட்டி நாம பெறக்கூடாது. ஒருவரிடம் நாம் கடன் பெற்றால் அந்த கடனுக்கு வட்டி நாம கொடுக்கக்கூடாது. வட்டி கொடுக்கவும் கூடாது, பெறவும் கூடாது. இப்படி இஸ்லாத்துல முஸ்லிம்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது வட்டி பெரும்பாவம் என்று சொல்லப்படுகிறது. அது பெரும்பாவம், இறைவனின் கடும் கோபத்திற்குரிய ஒரு பாவச் செயல் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அடுத்தவன் கஷ்டப்படுறான், கஷ்டப்படுற நேரத்தில் அவனுக்கு நம்ம கடன் கொடுத்து உதவி செய்யறோம். அந்த நேரத்துல அவன் சிரமப்படுவதை பயன்படுத்தி கொண்டு நம்ம கொடுத்த தொகையை விட கூடுதலாக கேட்பது அநியாயம். நம்ம ஒரு 1000 ரூபாய் கடன் கொடுக்குறோம், திரும்ப ஒரு மாசம் கழிச்சு அந்த 1000 ரூபாய் வாங்கும்போது 1000 ரூபாயை தான் வாங்கணும். நீ 2000 ரூபாயாகத்தான், 1500 ரூபா தான், 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் சொல்லி கேட்கக்கூடாது. அதான் வட்டி. இது அடுத்தவன் சிரமப்படுகிற நேரத்தில் பயன்படுத்தி கொண்டு அவனுடைய ரத்தத்தை உறிஞ்சுவதை போல பணத்தை உரிவது என்பது கூடாது. இஸ்லாம் தடுக்குது, அது பெரும்பாவம் என்று சொல்கிறது. அப்ப என்ன சொல்றாங்க, மற்ற முஸ்லிம்கள்லாம் வட்டி வாங்கத்தானே செய்யறாங்க, அது மாதிரி நீயும் வாங்கிக்கொள் என்று அவங்களுடைய தாய் அவங்களுக்கு சொல்றாங்களாம். இதை எப்படி தப்புன்னு சொல்வதுன்னு கேட்கிறாங்க. இதை நம்ம தாராளமா தப்புன்னு சுட்டி காட்டலாம். ஒரு கெட்ட விஷயத்தை பொறுத்தவரையிலும் அடுத்தவங்களை நம்ம உதாரணமா காட்டவே கூடாது. நம்ம நம்பிக்கையின்படி ஒரு விஷயம் கெட்டது என்று சொல்லப்பட்டு விட்டது. கெட்டதுன்னு சொல்லப்பட்ட உடனே ஊர்ல 1000 பேர் செஞ்சாலும் அவங்களாம் அந்த கெட்டது செய்யத்தானே செய்யறாங்க, அதனால நீயும் செய்யணும் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லலாமா? ஒரு விஷயத்தை நம்ம எப்படி நம்புறோம் என்பதை பொறுத்து. இது வட்டி கெட்டது, அது தேவையில்லை, அது அடுத்தவனை ஏமாத்தி பணம் பறிக்கிற வேலை, அடுத்தவனுடைய கஷ்டத்தை பயன்படுத்தி கொண்டு அவனுடைய பணத்தை பறிக்கக்கூடிய ஒரு வேலை என்று நம்ம நம்பி விட்டோமே ஆனால் அதுல உறுதியா இருக்கணும். அது 10 பேர் செஞ்சாலும் 100 பேர் செஞ்சாலும் அவர்களை பார்த்து அவங்க வாங்குற மாதிரி நானும் வாங்குவேன் சொல்லக்கூடாது. ஏமாற்றக்கூடாதுங்கிறோம், மோசடி பண்ணக்கூடாதுங்கிறோம், கலப்படம் பண்ணக்கூடாதுங்கிறோம். அந்த பக்கத்து கடைக்காரன் கலப்படம் பண்றான், நீயும் கலப்படம் பண்ணின்னு நம்ம சொல்லலாமா? லஞ்சம் வாங்கக்கூடாதுங்கிறோம். இல்ல அந்த அதிகாரிலாம் லஞ்சம் வாங்குறாரு, நீயும் லஞ்சம் வாங்கிக்கொள் சொல்லலாமா நம்ம பிள்ளைகளுக்கு? அப்போ ஒரு கெட்ட விஷயங்களை பொறுத்தவரையிலையும் அடுத்தவங்களை முன்னுதாரணமா காட்டணும்னா நம்ம திருந்தவே மாட்டோம். ஏன்? உலகத்துல கெட்டவங்க இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. கெட்டவர் நம்ம பார்க்கிற விஷயம் தான், நல்லவர்களும் இருப்பார்கள், கெட்டவர்களும் இருப்பார்கள். நம்ம நல்லவர்களால் உத்வேகம் பெறணும். அவரை மாதிரி நம்ம நல்லவரா இருக்கணும், அவரை மாதிரி நாம மக்களுக்கு தொண்டாற்றணும், அவரை போல் மனிதர்களுக்கு சேவை செய்யணும். இப்படித்தான் நம்ம நல்லவர்களை இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கணுமே தவிர கெட்டவங்களை கொண்டு நம்ம உதாரணம் காட்ட ஆரம்பிப்போமே ஆனால் பிள்ளைகள் சீரழிவார்கள். குழந்தைகள் எந்த விஷயத்திலையும் நல்ல விதமாக உருமாற மாட்டார்கள். இதை நாம நம்ம பெற்றோருக்கு சொல்லணும்.
நீங்க கெட்டதுல உதாரணம் காட்டாதீங்க. 4 பேர் இன்னொருத்தன் தற்கொலை பண்ணுவான்னா அவனை பார்த்து நம்ம தற்கொலை பண்ண முடியுமா? ஒருத்தன் கிணத்துல விழுவான், அது கெட்டது, அவனை பார்த்து நம்மளும் கிணத்துல விழ முடியுமா? அப்ப கெட்டதை நம்ம பார்க்கவே கூடாது. உலகத்துல கெட்ட விஷயங்களை முன்னுதாரணமாக நம்ம கை கொள்ளக்கூடாது. நல்ல விஷயங்களை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். வட்டியில அடுத்தவங்களை நீங்க காட்டாதீங்க, எந்த Muslim வாங்கினாலும் சரி. அதனால் நான் அதை பின்பற்ற வேண்டும் என்பது கிடையாது. முஸ்லீமை பார்த்து என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்ளக்கூடாது. குர்ஆன் என்ன சொல்லுது, முகமது நபிகள் என்ன சொன்னாங்க, அதன் அடிப்படையில் தான் என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்ளணும். இதை உங்களுடைய பெற்றோருக்கு பதிலா சொல்லுங்க.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.